ஆன்மீக குறிப்புகள் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அதிசக்தி வாய்ந்த பௌர்ணமி ஐப்பசி பௌர்ணமி அன்று இந்த ஒரு பூஜையை செய்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் கடுத்தளவு கடன் இருந்தாலும் நமக்கு கரைஞ்சு போகும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி ஒரு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு பௌர்ணமியும் நம்ம மகாலட்சுமிக்கு உகந்த நாளாக நினச்சி நம்ம விளக்கு ஏற்றி நம்ம வழிபாடு போவோம், விளக்கு பூஜைகள் பண்ணுவோம். பௌர்ணமி ஏன் விசேஷம் அப்படின்னா, சந்திர பகவான் வந்து மகாலட்சுமி தாவியோட சகோதரன். அதனால நம்ம வந்து பௌர்ணமி அன்னைக்கு மகாலட்சுமியை வணங்கணும் அப்படின்னா நமக்கு வந்து சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். மற்ற பௌர்ணமிகளை விட இந்த பௌர்ணமி வந்து அதிசக்தி வாய்ந்த பௌர்ணமின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஒரு சின்ன கதை சொல்லி இந்த கதையை வந்து உங்களுக்கு விளக்குறேன். ஆஹ் சந்திர பகவானுடைய வந்து இருபத்தி ஏழு மனைவிகள், அதாவது அஸ்வினி நட்சத்திரத்துல இருந்து ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் உள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுமே சந்திர பகவானுடைய மனைவிகள் தான். அதுல வந்து ரோகிணி நட்சத்திர மனைவியை வந்து சந்திர பகவானுக்கு மிகவும் பிடிக்கும். அதனால வந்து மற்ற மனைவி மீது அன்பு காட்டாததுனால அவருடைய பெற்றோர்கள் மீதி உள்ள இருபத்தாறு நட்சத்திரத்துக்குரிய பெற்றோர்கள் மனைவியர் மீது அன்பு காட்டாத காரணத்தினால உன் பொலிவு குறையட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சாபம் விட்டுட்டாங்க. அந்த சாபத்தினால வந்து சந்திரன் வந்து பொலிவிழந்து இருந்தாங்க. திங்களூர்ல இருக்க கைலாசநாதரை வேண்டி சாப விமோசனம் பெற்றது அந்த ஐப்பசி பௌர்ணமி தான். அதாவது அமாவாசைக்கு பிறகு மூன்றாவது நாள் வர்ற அந்த நாள்ல வந்து சிவன் வந்து இவங்களுக்கு வந்து அருள் பாலித்து சாப விமோசனம் வழங்கினாங்க. சாப விமோசனமும் கொடுத்து தன்னோட ஜடாமுனியில இருக்கிறதுக்கு ஒரு இடமும் கொடுத்து சிவபெருமான் சந்திரனை வந்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்த நாள் அந்த ஐப்பசி பௌர்ணமி தினம்தான். அந்த ஐப்பசி பௌர்ணமி தினத்துல சந்திரன் வந்து மிக பிரகாசமாக புதிய பொலிவோட இருப்பாரு. இந்த ஐப்பசி பௌர்ணமி நாள்ல மகாலட்சுமி தேவியை வணங்கணும் அப்படின்னா அவங்களோட முழு அருளும் நமக்கு கிடைக்கும். நம்மளோட செல்வ நிலையும் உயர்ந்திருக்கும். நம்ம கடன் தொல்லைகள் இதெல்லாம் இல்லாம நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். அன்னைக்கு நம்ம எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னா, மகாலட்சுமியோட திருவுருவ படத்துக்கு முன்னாடி வந்து ரெண்டு நெய் விளக்கு நம்ம ஏற்றி, நெய் வந்து லக்ஷ்மி வந்து குடி குடிக்கொள்ற இடம்னு சொல்லுவாங்க நெய் வந்து. ஸோ அதனால மகாலட்சுமிக்கு வந்து நெய் வந்து மிக உகந்தது. ரெண்டு நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு அன்னைக்கு நெய்வேத்தியமா தயிர் சாதம் அல்லது பால் சாதம் செஞ்சு சுவாமிக்கு படைக்கலாம். அப்படி முடியாத பட்சத்துல ரெண்டும் செய்ய முடியல அப்படின்னா கல்கண்டு வந்து ரொம்ப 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 விசேஷம். அந்த டைமண்ட் கல்கண்டு வாங்கி சுவாமிக்கு முன்னாடி வச்சு நம்ம நூத்தி எட்டு லக்ஷ்மி போற்றி சொல்லணும். அதே நேரத்துல ஓம் சந்திர சகோதரியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை நம்ம சொல்றது விசேஷம். உங்களால முடிஞ்சா நூத்தி எட்டு தடவை சொல்லுங்க, இல்லை அப்படின்னா ஒற்றைப்பற முறையில நீங்க அன்னைக்கு சொல்றது ரொம்ப விசேஷம். இந்த பூஜை செய்யக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஏழு மணிக்கு மேலே, இரவு ஏழு மணிக்கு மேலே பண்ணோம் அப்படின்னா சந்திரன் வந்து அதாவது முழு பிரகாசத்தோட இருக்கிற நேரத்தில் பண்ணணும் அப்படின்னா நமக்கு முழுமையான பலன் கிடைக்கும். இந்த பூஜையை நீங்களும் செய்யுங்க. அதோட இந்த ஐப்பசி பௌர்ணமியில இன்னொரு மிக சிறப்பு என்ன அப்படின்னா, கல்லில் உள்ள தேரை முதல் கருவில் உள்ள சிசு வரை உணவளிப்பவர் ஈசன். அதாவது படியளப்பவர்னு இன்னொரு பேர் இருக்கு அவருக்கு. அவர் வந்து ஒரு காலகட்டத்துல வந்து பிரம்மஹஸ்தி தோஷத்துல பாதிக்கப்பட்டு கையில் திருவோடி ஏந்தி அன்னலட்சுமியோட அன்னபூரணியோட அருள்னால திரும்ப வந்து அந்த தோஷம் நீங்க சாபம் நீங்கி பெற்றவர். ஸோ அவர் வந்து எந்த நாள்ல வந்து இந்த பிரம்மஹஸ்தி தோஷம் அவருக்கு வந்து நீங்குச்சு அப்படின்னா அந்த ஐப்பசி பௌர்ணமி தான். இந்த ஐப்பசி பௌர்ணமி நாள் வந்து அவ்வளோ சிறப்பான நாள். இந்த நாள்ல வந்து பச்சரிசியில சாதம் பண்ணி, அதாவது தயிர் சாதம் இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சு நெய்வேத்தியமா படைச்சு நம்ம அன்னைக்கு வணங்கணும் அப்படின்னா சிவபெருமானோட அருளும் கிடைக்கும், லக்ஷ்மி தேவியாரோட அருளும் கிடைக்கும். இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, ஒரு நாலு பேருக்கு, நாலுல இருந்து மூணுல இருந்து அஞ்சு பேருக்கு வந்து நம்ம தானமா வந்து அன்னதானமா வணங்கணும் அப்படின்னா ரொம்ப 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 விசேஷம். இந்த ஐப்பசி பௌர்ணமியில தொடங்கி பதினோரு பௌர்ணமி பண்ணணும் அப்படின்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க, உங்க கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.